To Anusfamilykitchen. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பிரியாணி ஸ்டைலில் தக்காளி சாப்பாடு பார்க்கலாம் வாங்க.
அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூடு பேஸ்ட்டு, மல்லி புதினா. இப்போ அடுப்பில் குக்கர் வச்சுட்டு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் ஆட் பண்ணதுக்கப்புறம் சூடு என்னதுக்கப்புறம் நம்ம தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்க பொருள்லாம் சேர்த்துக்கலாம். பட்டை, சோம்பு, பிரியாணி இலை, ஏலக்காய், நாலு கிராம்பு இதெல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் மல்லி புதினா க்ளீன் பண்ணி வச்சுருக்கோங்க, அதை கட் பண்ணிவிட்டு அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கிட்டு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம் இதில். இது ஃபஸ்ட்டே மல்லி புதினா சேர்த்தா நல்லா மணமாக இருக்கும். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கலாங்க, அதை பேஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் பேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் இஞ்சி பூடு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அதை இதில் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அஞ்சு பச்சை மிளகா. இது கீரையெல்லாம் போட வேணாம், முழுசாகவே போட்டுருங்க. கீரை போட்டால் காரம் ஜாஸ்தி ஆகிடும். அப்படியே முழுசாக போட்டு அதையும் வதக்கலாம். அடுத்து ஒரு ஸ்பூன் வந்து பிரியாணி மசாலா, இது வீட்டிலே ரெடி பண்ண பவுடருங்க, இது ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா பழமாக இருந்தால் நல்லாயிருக்குங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
தக்காளி போட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினா தான் உங்களுக்கு டேஸ்ட் கிடைக்கும். எந்த அளவுக்கு வதங்கணும்னு சொல்லிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த அளவுக்கு தக்காளி நல்லா வதங்கி வரணும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். எண்ணெய் பிரிஞ்சு தக்காளி நல்லா வதங்கி வரணும். இந்த டயத்தில் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். எப்பயும் போல் ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி தாங்க. அதில் அதே கணக்கில் ஊற்றிக்கலாம். ஊற்றுனதுக்கப்புறம் கொதி வரும். கொதிக்கும்போது நம்ம ஊற வச்சுருக்க அரிசியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்குதுங்களா? இந்த டயத்தில் அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்ததுக்கப்புறம் அப்புறம் ஒரு ரெண்டு கொதி வரணுங்க. கொதிக்கும் போதே நம்ம உப்பு பார்த்துக்கலாம், உப்பு எந்த அளவுக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு. கொதிக்கும் போது தான் உப்போட டேஸ்ட்டே தெரியும் நமக்கு, எந்த அளவுக்கு வேணும்னு. ஸோ அது அந்த அப்படி அப்போதைக்கு உப்பு வேணுன்னா சேர்த்துக்கலாம், இல்லாட்டி வேண்டியதில்லை. பாருங்கள், எண்ணெய் மேலே நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த டயத்தில் நம்ம குக்கர் மூடி போட்டு மூடிக்கலாம். மூடிட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டால் போதுங்க. விசில் வந்ததுக்கப்புறம் நெய் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். பாருங்கள், அவ்வளோதாங்க, சுவையான தக்காளி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்.